கடந்த ஒன்னாம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ்களில் கூட பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்க எனக்கே பெருமையாக இருக்கிறது தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவா பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசி இருக்கிறார்கள் ஆனால் மாண்முக பிரதமர் அவர்கள் பீகார்ல வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை நடத்தி இருக்கிறார் நான் கேட்கிறேன் பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பேச முடியுமா பேசுவாரா பேசுவதற்கு தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன் ஆக யார் என்ன சதி செஞ்சாலும் எத்தனை அவதூறுகளை நம்ம மீது பரப்பினாலும் எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவர்கள் உருவாக்கினாலும் நான் தெளிவோடு சொல்லுகிறேன் இங்கு நம்முடைய தோல் திருமாவர்கள் குறிப்பிட்டதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி